நீங்க சொல்லுங்க தொடர்ந்து கிட்டு
டேரக்டர் சார், நீங்க உங்க குழந்தை மாதிரி இங்க வாங்க. உங்க குழந்தை மாதிரி நீங்க உங்க அசோசியேஷன்ல பேசுனீங்களா? ஏன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டது நீங்க அவரை மாதிரி. உங்க அசோசியேஷன் என்ன பண்ணுது, என்ன செய்றீங்க?
இல்லைண்ணா, அதாண்ணா, இல்லைண்ணா, புதுசு
ஏன்னா அவர் அசோசியேஷன் இல்ல.
கிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி நீங்க
இல்லைண்ணா.
மற்ற டேரக்டர் கேட்டீங்களா?
இதுவா எடுங்க, மண் சார்ந்தே எடுக்கிறீங்க, இனம் சார்ந்தே.
ஆ, ஒரே நிமிஷம். ஆ, வணக்கம். ஆ, பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு, ஆ, சகோதரருக்கு, ஆ, சகோதரிகளுக்கு வணக்கம். ஆ, நான் இயக்குனர் கிட்டு. ஆ, நான் இங்கே இந்த இந்த திரைப்படத்துறைக்கு வந்தது வந்து ஆ, ஒரு ஆதங்கத்தில் தான் வந்தேன். இரண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்புக்கு பிறகு ஆ, என்னோட மனசில் சில விஷயங்கள் ஆ, ரொம்ப அதிகமாகவே ஆழமாக இருந்தது. சில விஷயங்கள் நம்ம கொண்டுட்டு வரணும்னு. அப்போ என்ன அப்படின்னா, ஆ, தமிழ் தமிழர் வரலாறு இங்கே வந்து சினிமாவை எடுத்தா, அதுவும் தமிழன் எடுத்தா இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஆளாகும். நீங்க அதே பாருங்க, தமிழர் அல்லாதவர் தமிழருடைய வரலாறை தப்பா எடுத்து அதை வந்து ரொம்ப சுலபமா திரைக்கு கொண்டு வந்துடுறாங்க. ரொம்ப முக்கியமா சொல்ல போனா, இப்ப பொன்னியின் செல்வன் நம்மளுடைய வரலாறு கிடையாது, அது ஒரு புனைவு கதை. ஆனா இன்னைக்கு பொன்னியின் செல்வனை பார்ட் ஒன் பார்ட் ஒன் எடுத்து எத்தனையோ கோடி சம்பாதிச்சுட்டு போறாங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஆஹ், இந்த ஜென்சி அந்த பசங்க வந்து இதுதான் நம்ம வரலாறுன்னு நினைக்கிறாங்க, இதுதான் வந்து சோழர் வரலாறுன்னு நினைக்கிறாங்க. அப்போ இங்க நம்மளுடைய வரலாறும் சரி, நம்மளோட வழிகளும் சரி, அஹ், இங்க பதியப்படலை. ஆனா தமிழ் இலக்கணத்துல இந்த இந்த கலை மூலியமா தான் ஒட்டுமொத்த தமிழரோட எல்லா வரலாறும் வந்து கடத்தப்பட்டிருக்கு. அது வந்து இலக்கணமா கடத்தப்பட்டிருக்கு, அது வந்து நாடகமா கடத்தப்பட்டிருக்கு, அது வந்து பாடல்களா கடத்தப்பட்டிருக்கு. அப்போ அதனுடைய வடிவம் தான் இப்ப இந்த திரை வடிவம், இப்ப இந்த சினிமா. இப்ப இந்த சினிமாக்குள்ள என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, இப்ப தமிழ் தமிழ் சார்ந்து நம்மளுடைய வழிகளை நம்ம சொல்ல வரும்போது அதற்கு ஏகப்பட்ட தடை இருக்கு. இன்னும் முக்கியமா இந்த மாதிரி அஹ், இந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம சொல்லி அதுக்கு வந்து ரொம்ப பெரிய நடிகர்கள்லாம் கண்டிப்பா வரமாட்டாங்க. ஏன்னா அஹ், இன்னைக்கு நான் எனக்கு எனக்கு ஒரே ஒரு நிம்மதி தான் இன்னைக்கு நான் அந்த படத்தை பார்க்கும்போது, அஹ், அந்த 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 படம் முடியும் போது கடைசியில வந்து அஹ், தி கிட்டுவின் படைப்புன்னு வரும்போது எல்லாருமே கை தட்டினீங்கல்ல, ஒட்டுமொத்த அரங்கமும் கை தட்டினீங்கல்ல, அதுல எனக்கு இன்னைக்கு ஒரு அஹ், ஒரு பெரிய நிறைவு, ஏதோ ஒரு நல்ல படைப்பை கொடுத்துட்டோன்னு. இது தாண்டி என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்க ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் போய் பாருங்க, எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ், அது அமேசான் போய் பாருங்க, அஹ் இல்ல நெட்ஃபிளிக்ஸ் போய் பாருங்க. அதுல வந்து நீங்க வந்து அஹ், தமிழ் ஹிஸ்டரின்னு சர்ச் பண்ணுங்க, இல்ல தமிழன் ஹிஸ்டரின்னு சர்ச் பண்ணுங்க, இல்ல அஹ், இல்ல டாக்குமெண்ட்ரிஸ் பேஸ்ட் ஆன் தமிழ் ஹிஸ்டரின்னு சர்ச் பண்ணுங்க. எல்லாமே இங்கிலீஷ்ல தான் இருக்கும், அது நீங்க இங்கிலீஷ்ல சர்ச் பண்ணுங்க, ஒண்ணு கூட வராது சார். நான் எழுதி தரேன் உங்களுக்கு. நம்மளுடைய வரலாறு ஒண்ணு கூட வராது. எல்லா இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்காது. நமக்கு எதிரான படங்கள் எல்லா படமும் இருக்கும். ஃபேமிலி மேன் சீரிஸ் இருக்கும், கிங்டம் இருக்கும். தமிழருக்கு எதிரான படங்கள் எல்லாமே அதிகப்படியா வரவேற்கப்பட்டு எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ், அது இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய வரலாறு நீங்க இப்ப, இப்ப, இப்ப தேடுங்க சார், இப்ப தேடுங்க, போன் எடுத்து தேடுங்க சார். அமேசான்ல எங்க நம்மளோட ஹிஸ்டரி இருக்கான்னு பாருங்க சார்.